குருவே சரணம், குருவே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வரும் வியாழக்கிழமை காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை நீங்கள் செய்தால் உங்களுக்கு கோடி நன்மைகள் தேடி வரும். அன்று கிருத்திகை நட்சத்திரம், வியாழக்கிழமை காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள குரு ஹோரை. அன்றைய தினத்துல திருத்தணி முருகனை மனதார நினைத்து உங்க வீட்டுல மஞ்சள்ல சின்னதா ஒரு பிள்ளையாரை பிடிச்சு வச்சுட்டு அதற்கு பக்கத்துல நீங்க அற்புதமான கொங்கண சித்தரை மனதார நினைச்சு ஒரு அச்சு வெல்லம் அல்லது மண்டை வெல்லம் அல்லது ஏதோ இயற்கைக்கான இனிப்பு உங்க வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த மஞ்சளுக்கு முன்னாடி வச்சுட்டு ஓம் குருவே போற்றி, ஓம் குருவே வாழ்க, ஓம் குருவே வெல்க, ஓம் குருவே சரணம், ஓம் குருவே அனைத்தும், ஓம் குருவே துணை என்கின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்லுங்கள். சொல்லிய பிறகு நீங்க உங்களுக்கான குருமார மனதார நினைச்சு இந்த குரு ஓரையில நான் இந்த வேண்டுதல் வழிபாடுகளை செஞ்சிருக்க, எனக்கு குருவருளும் திருவருளும் நிறைந்திருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் அந்த மஞ்சளுக்கு கற்பூரம் ஆரத்தி காமிச்சிட்டு அந்த மஞ்சளை கரைச்சி நெற்றியில பட்டை மாதிரி போட்டுக்கிட்டு சென்டரில் குங்குமம் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் அந்த மஞ்சளில் ஒரு காசை வச்சு அதை உருட்டி கொண்டு போய் உங்களோட கல்லாப்பெட்டியில வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் அந்த இனிப்பை எடுத்துட்டு போயிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய எறும்புக்கு போடுங்க. இதைய யார் ஒருவர் கிருத்திகை நட்சத்திரத்தன்று வரக்கூடிய குரு ஓரையில செய்யறாங்களோ அவங்களுக்கு எதிர்பாராத செல்வம் வரும். ஸோ உங்களுக்கு வர வேண்டும் என்று இதை நான் பதிவு செய்கிறேன். நீங்க இதை செய்யுங்க, உங்களுக்கு நல்லது நடக்குங்க. நான் தொடர்ந்து இந்த ஆண்டு கல்பத்தரு அப்படிங்கிற கொங்கண சித்தரோட ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்த ஒரு சூட்சம பயிற்சியை உலகெங்கும் நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த பயிற்சியில் நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக உங்களோட செல்வ நிலை பெருகும், உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் எல்லாம் சரியாகும், குடும்பத்துல கணவன் மனைவிக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். நிச்சயமா சத்தியமா 3 மாசத்துக்குள்ள உங்களோட நகை வீட்டுல தங்கம் பெருகும், உங்க வீட்டோட வளர்ச்சி பெரிய அளவுல இருக்கும். ஸோ உங்க குடும்பத்தோட மொத்த வளர்ச்சியையும் நீங்கள் பெருகணும், நிம்மதியான தெய்வீக ஆற்றலோட செயல்படணும் அப்படின்னா கல்பத்தரு அப்படிங்கிற நம்மளோட ஒரு நாள் அற்புதமான தெய்வீக சகலகாரி சித்தி யோக நிகழ்வுல வந்து கலந்துக்கங்க. இந்த நிகழ்வை பற்றி விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாதம் திருச்சி, மலேசியா, அடுத்த மாதம் இலங்கையில இந்த பயிற்சி நடக்குது. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூர்ல தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில என்னை நீங்க சந்திக்கலாம். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நான் ஜோதிட ஜாதக ஆருட முறையில தீர்வுகள் தரேன். எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் மிக மிக விரைவில் தீர்த்தர முடியும். உங்க பிரச்சனைக்கு தீர்வுகள் வேண்டும் என்று நினைத்தால் வரும் ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து சந்தியுங்கள். எல்லாம் இனி நல்லபடியாக நன்மையாக அமையும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க. மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து தெய்வீகமான விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றிகள் கோடி.